This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். தகாத வார்த்தையை பயன்படுத்தியதால் மீண்டும் சர்ச்சையில் சிக்கிய பிரான்ஸ் நாட்டின் முதல் பெண்மணியான பிரிஜிட் மக்ரோன். பிரான்சில் தடை செய்யப்பட்ட விபச்சார விடுதிகளை மீண்டும் திறக்க தீவிர வலதுசாரி கட்சியான தேசிய பேரணி கட்சி முயற்சி. சட்ரோவில் பகுதியில் ஓடும் பேருந்தில் பயணிகள் மீது மேற்கொள்ளப்பட்ட திடீர் கத்திக்குத்து தாக்குதலில் மூவர் காயமடைந்த சம்பவம். நான்டேர் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் முகமூடி அணிந்த இரு குழுக்களிடையே ஏற்பட்ட பயங்கர மோதலால் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் பெரும் அச்சம். பிரான்சின் கேலை எல்லை பகுதி வழியாக சட்டவிரோதமாக நாட்டிற்குள் போதைப் பொருளை கடத்த முயன்ற ரஷ்ய நாட்டவர் ஒருவர் சுங்கத்துறையினரால் அதிரடியாக கைது. பல மழலையர் பள்ளிகளில் குழந்தைகள் மீது மேற்கொள்ளப்பட்ட பாலியல் வன்முறை சம்பவங்கள் வெளிச்சத்திற்கு வந்ததைத் தொடர்ந்து குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பில் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட மடல். ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 நாடுகள் குடியேற்ற கொள்கையை கடுமையாக்கும் புதிய நடவடிக்கைகளுக்கு ஒருமனதாக ஒப்புதல். பிரான்சில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு கிறிஸ்துமஸ் உதவித்தொகை வழங்கும் திகதி மற்றும் தொகை உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு. பிரான்சின் அடுத்த ஜனாதிபதியாக கருதப்படும் ஜார்டன் பார்டெல்லா தான் ஆட்சிக்கு வந்தால் அகதிகளை தன்னால் தடுத்து நிறுத்த முடியும் என தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்ஸ் ஜனாதிபதியின் மனைவியும் நாட்டின் முதல் பெண்மணியுமான பிரிஜிட் மக்ரோன் மீண்டும் ஒரு சர்ச்சையில் சிக்கியுள்ளார். இம்முறை அவர் பயன்படுத்திய தகாத வார்த்தையே இதற்கு காரணமாக அமைந்துள்ளது. பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி பின்னர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட பிரெஞ்சு நடிகரும் நகைச்சுவையாளருமான அரி அபித்தன் என்பவரை கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிஸில் உள்ள திரையரங்கம் ஒன்றில் பிரிஜிட் மக்ரோன் சந்தித்து பேசியிருந்தார். அப்போது தனது நிகழ்ச்சிக்கு எதிராக போராட்டம் நடத்த சமூக ஆர்வலர்கள் வந்திருப்பதாக நடிகர் அச்சம் வெளியிட்டார். இதற்கு பதிலளித்த பிரிஜிட் மக்ரோன் அந்த பெண்களை குறித்து மிகவும் மோசமான வார்த்தை ஒன்றை பயன்படுத்தியதுடன் அவர்கள் இங்கு வந்திருந்தால் நாம் அவர்களை வெளியேற்றி விடுவோம் என கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பையும் கண்டனங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சில் 1946ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்ட விபச்சார விடுதிகளை மீண்டும் திறக்க தீவிர வலதுசாரி கட்சியான தேசிய பேரணி கட்சி முயற்சித்து வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மரின் லூ பென் தலைமையிலான இந்த கட்சியின் முக்கிய சட்டமன்ற உறுப்பினரான ஜீன் பிலிப் டாங்கோய விபச்சார விடுதிகளை கூட்டுறவு சங்கங்களாக நடத்த அனுமதிக்கும் சட்டமூலத்தை விரைவில் சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். விபச்சாரிகள் தங்கள் ராஜ்யத்தில் பேரரசிகளாக இருப்பார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முன்மொழிவுக்கு கட்சி தலைவி மரின் லூ பென்னு ஆதரவு தெரிவித்துள்ளார்.
விபச்சாரிகள் தாங்களே நிர்வகிக்கும் விடுதிகள் அவர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். 2016ஆம் ஆண்டு சோசலிஸ்ட் கட்சி கொண்டு வந்த சட்டத்தின்படி பிரான்சில் பாலியல் சேவைகளை வழங்குவது அனுமதிக்கப்பட்டாலும் அந்த சேவையை பெறும் வாடிக்கையாளர்களுக்கு 1500 யூரோ அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்நிலையில் விபச்சாரத்தை சட்டப்பூர்வமாக்குவது குறித்த இந்த விவாதம் பிரான்சில் சமூக நெறிமுறைகள் மற்றும் பெண்களின் உரிமைகள் சார்ந்த கடுமையான அரசியல் மோதல்களை தூண்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஓடும் பேருந்தில் பயணிகள் மீது மேற்கொள்ளப்பட்ட திடீர் கத்திக்குத்து தாக்குதலில் மூவர் காயமடைந்த சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. சாத்ரூவில் பகுதியிலிருந்து சார்ஜி நகரை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பேருந்திலேயே இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நடுவழியில் பேருந்து தரிப்பிடம் ஒன்றில் ஏறிய 26 வயதுடைய நபர் ஒருவர் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் பயணிகள் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் பேருந்துக்குள் இருந்த பயணிகள் பெரும் அச்சத்தில் அலறியடித்து கூச்சலிட்டனர். இத்தாக்குதலில் 18, 24 மற்றும் 25 வயதுடைய 3 பயணிகள் காயமடைந்துள்ளனர். சுமார் 2 சென்டிமீட்டர் ஆழம் வரை வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் தாக்குதலாளியை கைது செய்துள்ளனர். எனினும் தாக்குதலுக்கான நோக்கம் என்ன என்பது இதுவரை தெரியவராத நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நான்டேர பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் முகமூடி அணிந்த இரு குழுக்களிடையே ஏற்பட்ட பயங்கர மோதல் அப்பகுதி பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த டிசம்பர் 2ஆம் தேதி நடைபெற்ற இச்சம்பவத்தில் துரத்தி வந்த கும்பலிடமிருந்து தப்பிப்பதற்காக நபர் ஒருவர் பாடசாலையின் வேலியை தாண்டி உள்ளே குதித்துள்ளார். சிறு குழந்தைகள் கண்முன்னே நடைபெற்ற இந்த வன்முறை சம்பவத்தால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் பாடசாலையின் பாதுகாப்பை அதிகரிக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த நகர மேயர் ரபேலடம் பாடசாலையின் வேலியை மீறி உள்ளே நுழைந்த செயல் ஏற்றுக்கொள்ள முடியாதது என கண்டனம் தெரிவித்துள்ளார். குறித்த பகுதியில் செயல்படும் போதைப்பொருள் கும்பல்களே இச்சம்பவத்திற்கு காரணம் என பெற்றோர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அருகிலுள்ள குடியிருப்புகளில் தினமும் போதைப்பொருள் விற்பனை நடைபெறுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கிடையில் இந்த சம்பவம் குறித்து ஊடகங்களுக்கு பேட்டியளித்துக் கொண்டிருந்த பெண் ஒருவரை அங்கிருந்த இளைஞன் ஒருவன் மிரட்டியதால் அவர் தனது பேட்டியை பாதியிலேயே நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. இச்சம்பவம் அப்பகுதியில் நிலவும் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் முகமூடி அணிந்திருந்த சந்தேகத்திற்குரிய இளைஞர்களை சோதனையிட்டதுடன் தீவிர விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர். பிரான்சின் காலே எல்லைப் பகுதி வழியாக சட்டவிரோதமாக நாட்டிற்குள் போதைப் பொருளை கடத்த முயன்ற ரஷ்ய நாட்டவர் ஒருவர் சுங்கத்துறையினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த வியாழக்கிழமை காலை 6 மணியளவில் கலை பகுதிக்குள் நுழைந்த கனரக வாகனம் ஒன்றை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி சோதனையிட்டனர். அப்போது வாகனத்தின் கூரை மற்றும் பக்கவாட்டுச் சுவர்களுக்குள் மிகவும் நூதனமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 250 கிலோகிராம் கொக்கைன் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. கைப்பற்றப்பட்ட இந்த போதைப் பொருளின் சந்தை மதிப்பு சுமார் 12 மில்லியன் யூரோக்கள் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
வாகனத்தை ஓட்டி வந்த 40 வயதுடைய ரஷ்ய குடியுரிமை கொண்ட ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாரிஸ் உட்பட பல மழலையர் பள்ளிகளில் குழந்தைகள் மீது மேற்கொள்ளப்பட்ட பாலியல் வன்முறை சம்பவங்கள் வெளிச்சத்திற்கு வந்ததை தொடர்ந்து பிரான்சில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்களால் உருவாக்கப்பட்ட மீ டூ இக்கோல் என்ற குழு ஜனாதிபதி இமானுவல் மக்ரோனுக்கும் அவரது மனைவி பிரிஜிட் மக்ரோனுக்கும் அவசர திறந்த மடல் ஒன்றை எழுதியுள்ளது. குழந்தைகளை பாதுகாப்பதற்கு மிக வலுவான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்குமாறு அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. குழந்தைகளின் திடீர் நடத்தை மாற்றம், பயம் மற்றும் அழுகை போன்றவற்றின் பின்னால் உடல், உள அல்லது பாலியல் ரீதியான வன்முறைகள் ஒளிந்திருக்கக்கூடும் என அந்த குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த ஆண்டில் மட்டும் பாரிஸில் 30 ஆனிமேட்டர்கள் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் 16 பேர் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ளனர் என்பதும், இது தொடர்பாக 15 விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதும் அதிகாரிகளின் தரவுகள் மூலம் தெரியவந்துள்ளது. குழந்தைகள் பாதுகாப்பில் நிறுவனங்கள் தோல்வியடைந்துள்ளதாகவும் இது பெரிய விடயமல்ல என்ற அலட்சிய மனப்போக்கு அதிகாரிகளிடம் நிலவுவதாகவும் மீ டூ எக்கோல் குற்றம் சுமத்தியுள்ளது. எனவே குழந்தைகளுடன் பணிபுரிபவர்களின் பின்னணியை கட்டாயமாக சரிபார்க்க வேண்டும் எனவும், ஒவ்வொரு பள்ளிக்கும் தெளிவான பாதுகாப்பு நடைமுறைகளை உருவாக்கி தேசிய அளவிலான விசாரணைகளை தொடங்க வேண்டும் எனவும் அந்த குழு கோரிக்கை விடுத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 நாடுகள் குடியேற்ற கொள்கையை முன்னெப்போதும் இல்லாத வகையில் கடுமையாக்கும் புதிய நடவடிக்கைகளுக்கு ஒருமனதாக ஒப்புதல் அளித்துள்ளன. புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தின்படி தஞ்ச கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை ஐரோப்பிய ஒன்றிய எல்லைகளுக்கு வெளியே அமைக்கப்படும் மையங்களுக்கு அனுப்புதல், வெளியேற மறுப்பவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை வழங்குதல் மற்றும் அவர்களை சொந்த நாடு அல்லாத பிற பாதுகாப்பான நாடுகளுக்கு திருப்பி அனுப்புதல் போன்ற அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. கிரீஸ் மற்றும் இத்தாலி போன்ற எல்லைப்புற நாடுகள் மீதான அழுத்தத்தை குறைப்பதற்காக ஒற்றுமை பொறிமுறை ஒன்றும் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதன்படி பிற உறுப்பு நாடுகள் தஞ்ச கோரிக்கையாளர்களை தங்கள் நாடுகளில் ஏற்க வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் ஒரு நபருக்கு 20,000 யூரோக்கள் வீதம் அபராத தொகையாக செலுத்த வேண்டும். டென்மார்க் இந்த கடுமையான மாற்றங்களுக்கு தலைமை தாங்கினாலும் பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் இதன் சட்டப்பூர்வ தன்மை மற்றும் பயன் குறித்து சந்தேகம் வெளியிட்டுள்ளன. அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் முதல் அமலுக்கு வரவுள்ள இத்திட்டத்திற்கு மனித உரிமை அமைப்புகள் மற்றும் இடதுசாரி கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. மேலும் இந்த சட்டங்கள் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் கிறிஸ்துமஸ் உதவித்தொகை வழங்கும் திகதியும் தொகையும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் 16ஆம் திகதி முதல் இந்த கொடுப்பனவு பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ளது. சுமார் 2 மில்லியனுக்கும் அதிகமான குடும்பங்கள் இந்த நிதியுதவியை பெற தகுதி பெற்றுள்ளன.
பிரான்ஸ் ட்ரவைல் வழங்கிய தரவுகளின் அடிப்படையில் CAF நிறுவனம் இந்த தொகையை வழங்கவுள்ளது. குறிப்பாக RSA, ASS அல்லது AER போன்ற உதவித்தொகைகளை பெறும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு இது தானியங்கி முறையில் வழங்கப்படும். இதற்காக தனியாக விண்ணப்பிக்க தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பொறுத்து குறைந்தபட்சம் 152.45 யூரோகள் முதல் அதிகபட்சம் 442.11 யூரோக்கள் வரை இந்த உதவித்தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் அடுத்த ஜனாதிபதியாக கருதப்படும் ஜார்டன் பாட்டெல்லா தான் ஆட்சிக்கு வந்தால் ஆங்கில கால்வாய் ஊடாக பிரித்தானியாவுக்குள் நுழையும் அகதிகளை தன்னால் தடுத்து நிறுத்த முடியும் என தெரிவித்துள்ளார். தேசிய பேரணி கட்சியின் தலைவரான அவர் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் ஒருவருக்கு ஒருவர் என்ற ஒப்பந்தம் நடைமுறைக்கு ஒவ்வாதது என விமர்சித்துள்ளார். அகதிகளை தடுப்பதற்கு தன்னிடம் தெளிவான மாற்றுத் திட்டங்கள் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சின் குடியேற்ற கொள்கையை முற்றிலுமாக மாற்றியமைக்க விரும்புவதாக கூறியுள்ள ஜார்டன், புகலிட கோரிக்கைகளை வெளிநாடுகளில் உள்ள தூதரகங்களிலேயே பரிசீலிப்பது மற்றும் வெளிநாட்டு குற்றவாளிகளை முறைப்படி நாடு கடத்துவது ஆகியன தனது முக்கிய திட்டங்கள் என தெரிவித்துள்ளார். மேலும் அரசு வழங்கும் குறைந்த வாடகை வீடுகள் உள்ளிட்ட சலுகைகளில் பிரான்ஸ் குடிமக்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும் எனவும், புலம்பெயர்வோரை ஈர்க்காத ஒரு நாடாக பிரான்சை மாற்றுவதே தனது நோக்கம் எனவும் அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.